ஹாய் ப்ரோ, வணக்கம். இன்றைக்கி என்ன போர்டு எடுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏதாவது ஒரு போர்டாக நான் லாக் பண்ணணும். லாக் பண்ணால் தான் கெஸிங் எனக்கு கொடுக்க முடியும். அப்போது ரூட் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, பி போர்டில் தான் ஒரு அருமையான ரூட் கிடச்சிருக்கு. ரெண்டு நாளாக ஏ போர்டு ஸ்ட்ராங் கொடுத்தோம். இன்றைக்கி என்ன கொடுக்க போகிறோம்னா, பி போர்டில் கொடுக்க போகிறேன். பி போர்டு என்ன கான்செப்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆங்கிளில் பார்த்தீங்கன்னா கீழே எழுபத்தி எட்டு அப்படின்னு வச்சுட்டு மேலே வந்து எழுநூற்றி தொண்ணூத்தெட்டுன்னு வச்சுருக்கான். இதோட இது ப்ளஸ் நம்பர் மேலே ஏற்றிருக்கான். அப்போ கீழே எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு அப்படின்னு வச்சு தொண்ணூற்றி மூணு தான் அங்கே பவராக மாற்றிருக்கணும். இல்லைன்னா எழுநூற்றி எண்பத்தி மூணு எழுநூற்றி தொண்ணூற்றி மூணு. அதேமாதிரி இந்த கிராஸில் நாற்பத்தி மூணுன்னு பார்த்தாலும் கீழே எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு எழுநூற்றி தொண்ணூற்றி மூணு. அப்போ ப்ளஸ் பண்ணுறப்ப அந்த இடத்துல ஒரு பவர் நம்பர் அப்படின்னு கொடுக்கணும். கொடுத்தா தான் அந்த இடத்துல அந்த போர்டு செட் ஆகும். இப்போ பி போர்டில் ரெண்டு அல்லது மூணு ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால இன்றைக்கி அந்த கெஸிங் பி போர்டு வச்சு தான் எடுக்கிறேன். பி போர்டு வந்தால் என்ன வந்துடும் அப்படிங்கிறது இப்போ நம்ம ட்ரிக்கில் போய் எடுக்கிறப்ப கரெக்டாக இருக்கும். ஒரே இப்போ பி போர்டு வந்து ரெண்டு மூணுன்னு எடுத்திருக்கோம். பி போர்டு ரெண்டு மூணு வந்தால் எது எது எங்கெங்கே வரும்? பி போர்டை ஃபஸ்ட்டு ரெண்டுக்கு மார்க் பண்ணிடுறேன். இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு. இந்த அன்ஃபேமிலி வந்தாலே அடுத்த நாள் டபுள்ஸ் வர கொஞ்சம் வாய்ப்பு இருக்கும். அதனால் டபுள்ஸ் வருதுன்னு பார்த்துக்குங்க. டபுள்ஸ் வந்தால் ஒரு செட்டு தாராளமாக போடலாம். வேறு ரெண்டு இங்கே பன்னெண்டு இருபத்தி ரெண்டுன்னு திரும்புது. திரும்பிச்சுன்னா அந்த நம்பர் வர்ற கொஞ்சம் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். வேறு எங்கேயும் ரெண்டு இல்லை. இப்போ பி போர்டு ரெண்டுன்னு பார்த்தா இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, மூணே மூணு செட்டு தான் கிடச்சிருக்கு பிசியில். ஏன்னா பி போர்டு எடுத்தால் அது பிசின்னு தான் நம்ம கணக்கு பார்க்கணும். இப்போ பிசி வந்து இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, ஒரு மூணு செட்டு மார்க் பண்ணியாச்சு. அதே மாதிரி மூணு பி போர்டில் வந்தால் என்ன எடுக்கணும்? முப்பத்தி மூணு ஒன்று இருக்குது, முப்பத்தி எட்டு ஒன்று இருக்குது, தொண்ணூற்றி மூணு, சாரி தொண்ணூற்றி மூணு வராது, முப்பத்தி ஏழு தான் கொடுக்கணும். முப்பத்தி ஏழு, முப்பத்தி ஏழு, முப்பத்தி ஒம்பது, முப்பத்தி ஒம் ஏழு, முப்பத்தி ஏழு பார்த்துக்குங்க. வேறு எங்கே இந்த முப்பத்தி ஏழு இந்த பேர் ஏன் கொஞ்சம் அதிகமாக வருதுன்னு கவனிங்க. முந்நூற்றி முப்பத்தேழு, இங்கேயும் முப்பத்தி ஏழு, இங்கேயும் முப்பத்தி ஏழு இருக்குது. இப்போ முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டு ஒரு சான்ஸ் இருக்குது. மூணு வந்தால் பிசி இப்படி வரலாம். இப்போ ரெண்டு வந்தால் என்ன வருதுன்னு காட்டியாச்சு, மூணு வந்தால் என்ன வருதுன்னு காட்டியாச்சு. இப்போ ஃபைனல்ஸாக கொடுக்க வேண்டிய நம்பர் எதாவது கொடுக்கலான்னு கேட்டிங்கன்னா, எனக்கு டபுள்ஸு டபுள்ஸ் இல்லாமல் ரெண்டுமே நான் போடணும்.
அப்போ டபுள்ஸ் பேட்டர்னில் பார்த்தீங்கன்னா இந்த முந்நூற்றி முப்பத்தி ஏழு ஒன்று எடுப்பேன். அப்படி இல்லைன்னா இது முந்நூற்றி முப்பத்தி ரெண்டாக பிரியுமா? சி போர்டு ரெண்டு, சி போர்டு அஞ்சு கட் நம்பரு, அதனால் எடுக்க வேண்டாம். மூணு வந்தால் வந்து முந்நூற்றி முப்பத்தி ஏழை கொடுக்கலாம். முந்நூற்றி முப்பத்தி ஏழு. அப்போ ரெண்டு பீஸில் வந்துட்டால் இதை நான் ஃபைனல்ஸ் அனலைஸ் பண்ணிவிட்டு கடைசியில் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு அனுப்பி விட்ருவேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரெண்டு வந்தால் யாருக்கு கொடுக்கணுமா? இங்கே அதே மாதிரி டபுள் த்ரீ இருக்குது. எனக்கு என்னமோ டபுள்ஸ் வர்ற மாதிரி தான் தோணுது. இந்த டபுள் த்ரீ திரும்பி டபுள் த்ரீ செவன் எடுத்த மாதிரி டபுள் த்ரீ டூன்னு வைக்கலாம், கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்கும். ரொம்ப கவனிக்கிறது நல்லது. இன்றைக்கி அதிகமாக ஆடாமல் அளவாக ஒரு ரெண்டு செட்டுக்கு மேலே தரப்போகிறது இல்லை யாருக்கும். ஏன்னா டபுள்ஸ் வந்துச்சுன்னா மிஸ் ஆயிரும். அப்போ டபுள்ஸு டபுள்ஸ் இல்லாமல் அப்படிங்கிற மாதிரி கான்செப்டில் தான் எடுக்க வேண்டியது வரும். அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக வச்சுக்கோங்க. இன்றைக்கி kl பொறுத்தவரைக்கும் லிமிட்டாக ஆடுங்க. DEAR TRICK இருக்குது, அது கொஞ்சம் லென்த்தாக போகும் அப்படிங்கிறனால இன்றைக்கி நைட் நான் வீடியோ போடுறதுக்கு ஏற்பாடு பண்ணுறேன். சிம்பிளாக இன்றைக்கி வேணால் பார்க்குறேன், டைம் இல்லை. டைம் இருந்தால் அதாவது ஒரு DEAR TRICK ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். அடுத்த ட்ரிக் வீடியோ டியரில் வரும்.